இதுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு விடிவு காலம் பிறக்கும். நாளைய பொழுது அதனுடைய ஆரம்பமாக இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் என்ன பேசுகிறோம், இங்கே என்ன செயல்பாடு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காகவும் இதோடு இணைந்து பயணிக்கிறதுக்காக தான் வந்தோம். இந்த நம்ம செந்தில் அண்ணன் கூப்பிட்டு அழைச்சிருந்தாங்க, அதுக்காக தான் வந்தோம். முதல்ல என்ன பேச சொல்லிட்டீங்க. இருந்தாலும் வந்து நம்ம நாகராஜன் அண்ணன் வந்து டெக்காரம் பற்றி தெளிவாக ஒரு புரிதலை ஏற்படுத்தி ஃபுல்லாக முழுமையாக சொல்லியிருக்காங்க. அவருக்கு ரொம்ப நன்றி. டெக்காரம் என்ன பண்ணிச்சு அப்படின்னு இப்போ கேள்விப்பட்ட பேசுனதுக்கப்புறமும் சில விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் 2006. அந்த விஷயங்களும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்றைய அரசு விழா அறிவிப்பிற்கு முதல் துவக்கப்படிகளாக இருந்திருக்கீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி சமுதாயம் சார்பாக. இந்த சமுதாயம் வந்து அறிவுத்தளத்திலிருந்து இயங்கி இருக்கிறதா அப்படின்னா என்னுடைய தனிப்பட்ட பார்வை, நான் பேசுறது எல்லாமே என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த சமுதாயம் அறிவுத்தளத்திலிருந்து இயங்க இருக்கிறதா என்றால் இதுவரைக்கும் இல்லை. எல்லாமே உணர்வின் மட்டும் அடிப்படையில் மட்டுமே இயங்கி இருக்கிறோம் இன்னை வரைக்கும். நம்மளுடைய எல்லா தோல்விகளுக்கும் எல்லா விரக்திகளுக்கும் காரணம் நாம் இயங்கிய முறை தவறு. நாம் இயங்கினது இது வரைக்கும் வந்து எல்லாமே உணர்வின் அடிப்படையில் மட்டும்தான் இயங்கியிருக்கோம். நமக்கு வந்த பெரும் அமைப்புகள் ஏதோ ஒரு உணர்வின் அடிப்படையில் அன்று மக்கள் திரளாக எழுந்து ஒரு தலைவர் உருவாகி இருக்கிறார். அப்படிதான் உருவாகியிருக்கும். ஒவ்வொரு விஷயமும் உணர்வின் அடிப்படையிலும் சுயநலத்தின் அடிப்படையில் மட்டுமே இயங்கிட்டு இருக்கிறனால தான் நாம சரியான புரிதலை ஏற்படுத்தவில்லை. அறிவுத்தளத்தில் வந்து நாம ஏதாவது ஒரு விதத்தில் நாம செயல்பட்டு இருக்கோமா என்றால் பெரிய கேள்வி. இப்ப எங்கேயாவது ஒரு இன்ஜினியரிங் ஃபோரம் இருக்கா? நம்ம சமூகத்தில் இல்லை. ஒரு மருத்துவ ஃபோரம் இருக்கா? இல்லை. இந்த மாதிரி பிற சமூகத்தோடு இயங்கி கொண்ட இருக்கிற ஒரு பொதுவான ஒரு அமைப்பு வைத்து எல்லோருடன் இயங்கி கொண்டிருக்கிற ஒரு ஃபாரம், ஒரு அமைப்பு, ஒரு செயல்பாடு இருக்கா? இருக்காது. ஒரு இலக்கியம் சார்ந்த ஒரு எழுத்தாளர் சார்ந்த ஒரு இயக்கம் ஏதாவது இருக்கிறதா நம்மகிட்ட? இல்லை. நம்ம இந்த மாதிரி வந்து பல துறைகள்ல நம்ம இன்னும் முழுமையாக இயங்கவில்லை. ஆனா இதுல பெரிய விஷயம் என்னன்னா, நம்மளை விட ஜாதியா இயங்குறவங்க வேற யாருமே கிடையாது. இந்த பெரிய முரண்பாடு இருக்கு பாருங்களேன். நம்மளை விட யாருமே ஜாதியா இயங்கல, நம்மளை விட ஜாதி வெறி பிடித்தவங்க யாரும் கிடையாது. ஆனா விடை கிடையாது. எனக்கு இது புரியவே இல்லை. நான் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். எனக்கு ஜாதியே தேவையில்லை. ஆனா எங்க அப்பா வீட்டுல முழு நேரமும் 365 நாளும் சாதி சாதி பேசி எங்கிட்ட ஏற்றிட்டு போயிட்டாரு. என்னால அதை விட்டு வெளில வர முடியல. அப்போ இந்த கேள்வி எனக்கு வந்து ரொம்ப வலிக்குது. என் நண்பர் தான் சொல்றாரு, என்னடா நீங்க எங்க போனாலும் ஜாதி சங்கம் அப்படின்னு பேசுறீங்க அப்படின்றாரு. ஆனா ரிசல்ட் ஏன்னா நம்ம எல்லாமே தனி மனிதராக இயங்க விரும்புகிறோம், அமைப்பா இயங்குறதுக்கு விரும்பல. இதை நான் உங்களுக்கு வந்து என்னோட நான் தான் அறிவாளி, நான் தான் சமுதாய பற்றாளர் அப்படின்னு சொல்றதுக்காக உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிக்கல. என்னுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சு கொடுக்குறேன். எப்படின்னா நீங்களாம் பெரியவங்க, களத்தில் இருக்கிறீங்க, ஊர்ல இருக்கிறீங்க, கிராமத்தில் இருக்கீங்க, உங்கள்கிட்ட என்னுடைய ஆதங்கத்தை தெரிவிக்கிறேன். இதை உரையாடணும், கேள்வி கேட்கணும். நான் ஏன் இந்த புள்ளியை இங்க பேசுறேன்னா, டெக்காரம் தேவேந்திர கல்வி கலாச்சார அறக்கட்டளை தமிழ்நாடு, இந்த வார்த்தைக்கு எவ்வளவு மீனிங் இருக்கு தெரியுமா? இந்த வார்த்தை பொது சமூகத்துல வந்து எப்படி பார்ப்பாங்க தெரியுமா? இதுல ஜாதி வெறியே பார்க்க முடியாது, ஜாதியாவே பார்க்க முடியாது. இது ஒரு சமூகத்தின் அவருடைய தேவை சார்ந்தோ அவரை பற்றிய ஒரு புரிதல் உள்ள ஒரு அமைப்பு அப்படின்னு தான் தோணும். ஒரு பேர் வைக்கிறதுல கூட இந்த மாதிரி இருக்கு, இயங்குறதுல அந்த மாதிரி இருக்கு. இந்த சமுதாயத்துக்கு நிறைய விஷயம் தேவை. சார் 2-3 விஷயம் பேசுனாங்க, அதை பத்தி சொல்லிடுறேன். இந்த சமூகம் வந்து மிகவும் தேவை உள்ள சமூகம். எல்லா விதத்திலும் தேவை உள்ள சமூகம்னா வெறும் பணம் வேணும், இல்லை அவனுடைய வாழ்வியல் டெய்லி வாழ்வியலுக்கு வேணும், இல்லை அவனுக்கு வந்து ஒரு சட்ட தேவைகள் உள்ள ஒரு சமூகம், இல்லை ஏதோ ஒரு அரசியல் தேவை உள்ள சமூகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே தேவை உள்ள சமூகம். ஒரு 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 தெளிவோ ஒரு ஒரு எப்படி சொல்றது, எல்லாம் கிடைச்சிட்டு இருந்த ஒரு மனநிறைவோ உள்ள சமூகம், எந்த துறையிலுமே இல்லாத ஒரு சமூகம்னா அது நம்ம சமூகம் தான். ஆனா தனி மனிதர்களா நம்ம வந்து ஜெயிச்சுட்டே இருக்கோம். அதுதான் இவ்வளவு நாள் வரைக்கும் நம்மளை கௌரவமா வச்சிருக்கு. இந்த தனி மனிதர்களாக ஜெயிக்க முடிஞ்ச நாம ஒட்டுமொத்தமா நின்று இருந்தா, தனி மனிதனால ஜெயிக்க முடியாதவர்கள் எல்லாரும் தன்னால் ஜெயிக்க முடியாதனால ஒன்னா சேர்ந்து இயங்க ஆரம்பிச்சிட்டான். அதனாலதான் ஒவ்வொரு சமூகமும் ஜெயிச்சுட்டு வந்துருச்சு. நாம மட்டும் தனி மனிதர்களால் வெறும் நம்மளுடைய குணங்களுக்காக மட்டுமே இயங்குறோம். வரட்டு கோபம், வீம்பு, திமிரு எல்லாம். நம்ம எப்போ உரையாடினாலும் எப்போ பேசினாலும் நீங்க கேளுங்க, எங்க கிராமம், அதுக்கடுத்தது வந்து எங்க மாவட்டம். சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் ஆண்ட பரம்பரை. இன்னிய வாழ்வியலுக்கும் நாளைய தேவைக்காகவும் என்னைக்கு போய் உரையாடி இருக்கோம், என்னைக்கு பேசியிருக்கோம், அதை வைத்து என்னைக்கு இயங்கி இருக்கிறோம்? இதெல்லாம் கேள்வி. இந்த கேள்விகளை நாம் வந்து சரி செய்ய வேண்டும் என்றால் ஒரு RSS மாதிரியோ ஒரு கம்யூனிஸ்ட் மாதிரியோ இந்த சமூகத்தில் சர்வீஸ் செய்து அவனை உளவியல் மாற்றம் செய்ய வேண்டும். குறைந்தது ஒரு 5 ஆண்டு காலம், 10 ஆண்டு காலம், 20 ஆண்டு காலம் கழித்து தான் எனக்கு விடை வேண்டும், இன்னைக்கு ரிசல்ட் வேண்டாம்னு சொல்லி தியாகம் செய்து இதை மக்களிடம் கொண்டு போய் உளவியலாக நீ நினைப்பது தவறு, உலகம் வேறு, கண்ணை தர, அந்த கண்ணை திறப்பதற்கு இந்த டெக்காரம் உதவி செய்தால் மிக பெருசா இருக்கும். அது ஒரு முழு பணியா இருக்கும்.
ஏன்னா இந்த சமூகம் இன்னும் கண்ணை திறக்கல. நான் நினைக்கிறது நான் சொல்றதுதான் சரி நினைச்சிட்டு இருக்கு, அது உலகம் கிடையாது. தண்ணினா அது வளைஞ்சு கிளைஞ்சி பள்ளம் மேடு தான் போகும். நான் இப்படிதான் போவேன்னா எப்படி போக முடியும்? யார் உங்களை ஏத்துக்கிறாங்க சொல்லுங்க? யாராவது உங்களை ஏத்துக்கிறாங்களா? எல்லா சமூகத்திலும் முரண்பாடு, எல்லா அரசியல் கட்சிகளிலும் முரண்பாடு. அது வாழ்க்கை கிடையாது. இன்னைக்கு நாங்க சென்னையில உரையாடும் போது இளைஞர்கள்ட்ட தான் சொல்றோம். இன்னைக்கு அலுவலகத்துக்கு போனால் ஒருவன் காரியத்தை என்னுடைய மேலதிகாரியோ என்னுடைய சூப்பர்வைசரோ என்னை திட்ட போறான்னா நான் போய் முகத்தை கழுவிட்டு வந்து துப்புன்ற சொல்ற நிலைமையில தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். உறவு கொடுக்க மட்டும் ஏற்ற முரண்பாடுகள். அதனால இது ரொம்ப முக்கியமான விஷயம். தேவை உள்ள சமூகம், இன்னொன்று புரிதல் இல்லாத சமூகம், இது ரெண்டுக்கும் உளவியல் மாற்றம் தேவைப்படுகிறது. அந்த உளவியல் மாற்றத்தை இது செஞ்சால் நல்லா இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக கல்வி தான் எல்லாத்துக்குமே. இன்றைய வரைக்கும் கல்வி தான் நம்மளை காப்பாற்றிட்டு வந்திருக்கு. ஆனால் இன்றைய வரைக்கும் இருந்த கல்வி வந்து சராசரியான கல்வி, இப்போது இருக்கிற கல்வி உலக கல்வி. இன்னைக்கு சுயநலம் எல்லாமே பொருளாதாரத்தை நோக்கிய கல்வி முறைகள், காம்படிஷன் அதிகம், சிஸ்டம் மாறிடுச்சு. அந்த சிஸ்டத்துக்கு அடாப்ட் ஆயிட்டோமா? இல்லை. அப்போ இந்த கல்வியை எப்படி பயில வேண்டும், எங்கே பயில வேண்டும், எப்படி செய்ய வேண்டும்? இன்னைக்கு ஆனால் ஒரு விஷயம் நல்ல விஷயம் சமுதாயத்தில் நடந்திருக்கு. சில மாவட்டங்களில் வேலை வாய்ப்புக்கான கல்வியை ஃப்ரீயாக செஞ்சு தராங்க. அதன் மூலமாக பல நூறு பேர்கள் பயனடைஞ்சிருக்காங்க. இதை மாதிரி வந்து மிகப்பெரிய அளவில் அனைத்து மாவட்டங்களிலும் கல்வி சார்ந்த ஒரு புரிதலையும் கல்வி சார்ந்த ஒரு முன்னெடுப்பையும் செஞ்சால் அது ஒரு மிகப்பெரிய வரமாக இருக்கும். அது மட்டும் இதுல இன்னொரு ரிக்வஸ்ட் வந்து என்ன சொல்றேன்னா, எல்லாத்தையும் நம்ம தான் செய்வோம்னு சொல்ல வேண்டாம். அது வந்து ரொம்ப வருத்தமான விஷயம். இந்த சமூகத்தில் யார் வந்தாலும் அகில உலக அதுக்கு மேலே ஏதாவது வார்த்தை இருந்துச்சுன்னா அதுக்கு தான் தலைவராக இருப்பாங்க, அதுக்கு தான் தொண்டு பண்ணுவாங்க. எது பண்ணாலும் நாங்கள் எங்கள் அமைப்பு தான் பண்ணணும், எது பண்ணாலும் நாங்கள் தான் பண்ணணும். ஒரு இந்த சமூகத்தில் மாற்றம் ஏற்படணும்னா ஃபர்ஸ்ட் உளவியல் மாற்றம் ஏற்படணும்னா ஒரு சின்ன சின்ன விஷயத்தை எடுத்துக்கோங்க, அது முழுமையாக செய்யுங்க. அது செய்யறதுக்கு யாருமே இல்லைங்க. எல்லாத்தையும் நான் பண்ணுவேன், எல்லாத்தையும் நான் பண்ணுவேன், எல்லாத்தையும் நான் பண்ணுவேன். அப்போ என்ன பண்ணுவேன்? எல்லாத்தையும் நான் பண்ணுற போது என் எதிர்த்தாப்புல பண்ணக்கூட மாட்டாங்கன்னா அங்கதான் இருக்கு நம்ம பிரச்சனையே. இல்லை நீ சிறப்பாக செஞ்சு ஓடிக்கிட்டே இரு, ஆனா நான் ஓட மாட்டேன், அவன் ஓடக்கூடாதுன்றான். இப்போ யாருமே ஓடாம தான் நின்றுட்டு இருக்கோம். இந்த மாதிரி விஷயங்களை உரையாட வேண்டும் ஃபர்ஸ்ட். இது வந்து அதுக்கப்புறம் இது முக்கியமான விஷயம், சென்னையை தலைமையாக இருந்து பண்ணணும். நீங்களே இது வந்து மிகப்பெரிய ஒரு யோசனை, மிகப்பெரிய ஒரு சிந்தனை. நாங்கள் இது வந்து நான் பல இடங்களில் பேசியிருப்பேன். என்னுடைய பதிவுகளில் எங்கள் குழுக்கள் உள்ளவங்க, எங்கள் சென்னையில் இயங்கிக்கிட்டு இருக்கோம் எல்லாருமே பேசியிருக்கோம். சென்னை, கோயம்புத்தூர், ஓசூர் இந்த 3 பகுதியில் தெளிவான சமூக சிந்தனை உள்ள ஒரு 100 பேர் இருந்தாங்கன்னா அந்த சமூக மாற்றம் விரைவில் 20 ஆண்டுகள் வேணாம், 5 ஆண்டுகாலம் போதும். ஏன்னா ஒட்டுமொத்த தமிழகமும் இந்த 3 மாவட்டத்துக்கு போயிட்டு டெய்லி போயிட்டு வந்துட்டு இருக்கான். வாரத்தில் ஒரு முறையாக போயிட்டு வந்துட்டு இருக்கான், மாசத்துல ஒரு முறையாக போயிட்டு வந்துருக்கான். அங்க உள்ளவர்களுக்கு நீங்கள் இந்த சமூக சிந்தனையும் சமூக மாற்றத்தையும் நீங்க எடுத்து கொண்டு போய் சேர்த்துட்டீங்கன்னா அவன் அவன் கிராமங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருவான்.
இன்னொன்று வந்து அங்கிருந்து தான் இயங்க முடியும். அங்கதான் அரசு துறைகள், அங்கதான் வேலை வாய்ப்புகள், அங்கதான் எல்லா விஷயமும் இருக்கு. நீங்க அங்கிருந்து இயங்கினா மட்டும்தான் தேவை உள்ள சமூகத்திற்கான முழுமையான தேவைகளை நீங்க கொடுக்க முடியும். எல்லாருக்கூடயும் ஈஸியாக கொண்டு போய் சேர்க்க முடியும். அதனால இது ஒரு நல்ல ஒரு சிந்தனை. இதுவும் அதை வந்து இந்த 3 மாவட்டங்களில் இருந்து செயல்பட்டால் நல்லா இருக்கும்ன்றாங்க. அதையும் ஒரு யோசனை எடுத்துக்கோங்க. நிறைய வருத்தங்கள், நிறைய கேள்விகள் இருக்கு. நீங்களாம் பெரியவங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரே ஒரு கேள்விதான் மையப்புள்ளி கடைசியாக. இந்த சமூகம் 2 விஷயத்தை இதுவரைக்கும் யோசிக்கவே இல்லை. தேடல் என்ற ஒரு வார்த்தை இவன் சமூகத்தில் நம்மளுடைய அகராதியிலே இல்லாமல் இதுவரைக்கும் என்னுடைய அப்பா வரைக்கும் போயிட்டாங்க. நானும் அப்பதான் போயிட்டேன். என் பிள்ளைகள் அப்படி இருக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் தேவை என்ற அடிப்படையில் இயங்கணும். தேடல் இருந்தால்தான் நம்ம வந்து தேவையை நோக்கி நகர முடியும். அப்பதான் மற்றவர்களை நாம் பயன்படுத்துவோம். கடைசியாக ஒன்னே ஒன்று சொல்கிறேன், வளைந்து கொடுக்காமல் நாம மற்றவர்களுடன் இணைந்து பயணிக்காமல் எதுவும் சாத்தியமில்லை. எல்லா தேவைகளும் நீங்க பட்டியல் வேணும் வேணாம் எல்லாம் இருக்கட்டும். இந்த மாதிரி சமுதாயத்துல நிறைய விஷயம் பேசலாம் இருக்கும். அரசியல் ரொம்ப முக்கியம். ஒரு ஜனநாயக நாட்டில் அனைத்தையும் தீர்மானிப்பது அரசியல். அரசியலை தீர்மானிப்பது மக்கள் சக்தி. நாம என்ன செஞ்சுட்டு கொண்ட கேள்வியோடு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சகோதரர் ரவி அவர்கள் தன்னுடைய தெள்ளத் தெளிவான கருத்தை சென்னையிலே வந்து வசித்து வந்தாலும் கிராமங்களில் என்னென்ன சூழல் இருக்குன்னு உள்வாங்கி சமூகத்து என்னை அவர் நினச்சா 24 மணி நேரம் அவர் சமூக சிந்தனை தான் இருக்கிறாருடைய தனி வேலை பார்த்த மாதிரி நமக்கு தெரியல. அந்த அளவுக்கு சமூகத்தை உள்வாங்கியிருக்கிறாரு. அவருடைய கருத்துக்களை வந்து நம்ம மன்றம் வந்து தயவு செய்து வந்து பரிசீலனிக்கணும். அவருடைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துக்கள் சொன்னால் தலைமையிடமாக வந்து சென்னை வந்து தேர்ந்தெடுத்துக்கிறது மிகப்பெரிய விஷயம். அதே மாதிரி ஓசூர், கோயம்புத்தூர் இதுவும் தொழில் நகரங்கள். கரெக்டாக அவன் சொல்கிறது கரெக்டான பதிவு தான். இதை வந்து மற்ற எல்லோரும் வந்து உள்வாங்கிட்டு சகோதரர் ரவி அவருடைய பேச்சு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, கருத்துக்கள் நல்லா இருந்துச்சு. அவருடைய கருத்துக்களை வந்து இந்த டெக்கோரம் உள்வாங்கிக்கணும்னு கருதுகிறேன். அதே நேரத்தில் அவருடைய அந்த உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அவருக்கு என்னுடைய சாத்தூர் 18 குடி சங்கத்தினுடைய என்னுடைய பணிவான வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.